6th first term first lesson வரலாறு என்றால் என்ன, அதோட மீள்பார்வை. பாக்ஸ் கொஸ்டின்ஸ் ஏற்கனவே பார்த்துட்டோம். மீள்பார்வையும் புக் பேக் கொஸ்டின்ஸும் இப்போ பார்க்கலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்வியலை கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதைப்படிமங்கள் மற்றும் அகழ்வாய்வுகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்வியலை கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதைப்படிமங்கள் மற்றும் அகழ்வாய்வு பொருட்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு எனப்படுகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு எனப்படுகிறது. பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தினர். பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தினர். பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள இலச்சினையாகும். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள இலச்சினையாகும். கலைச்சொற்கள். ஆதாரங்கள் சோர்சஸ். ஆதாரங்கள் சோர்சஸ். முன்னோர்கள் ஆன்சிஸ்டோஸ். முன்னோர்கள் ஆன்சிஸ்டோஸ். தர்மா தர்மா. தம்மா தர்மா. நினைவு சின்னம் மொமெண்ட். நினைவு சின்னம் மொமெண்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். வரலாற்றாசிரியர் ஹிஸ்டோரியன். வரலாற்றாசிரியர் ஹிஸ்டோரியன். சரியான விடையை கண்டுபிடி. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொருத்துக. சரியான விடையை குறியிட்டு காட்டுக. கூற்று: பழங்கற்கால மனிதன் வேட்டையாடச் செல்லும் போது நாய்களை உடன் அழைத்துச் சென்றனர். குகைகளில் பழங்கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தனது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. கூற்று சரி. கூற்றுக்கான காரணமும் சரி. பழங்கால கற்கால மனிதன் வந்து வேட்டைக்கு செல்லும்போது நாய்களை கூட கொண்டு போனாங்க. குகைகளில் பழங்கால கற்கால மனிதர்கள் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் அதோட மோப்ப சக்தியினால் உணர்த்தின. கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாய்வுகள் மூலம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது அருங்காட்சியகம். அருங்காட்சியகத்தில் தான் அந்த பொருட்கள்லாம் பாதுகாக்கப்படுகின்றன.
பழைய கற்காலம். இதில் தவறான இணையை கண்டுபிடிக்க. பழைய கற்காலம் கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், குகை சுவர்கள், செப்புத்தகடுகள். வரலாற்று ஆதாரம். பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. இது தவறு. நாய் தான் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. மற்ற தொடரிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம். பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. இதுதான் தவறானது. பல வண்ணங்களில், அதாவது இந்த சென்டென்ஸ்லேருந்து வேறுபடுத்தப்பட்ட வாக்கியம்தான் இது. பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ள. கோடிட்ட இடத்தை நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகள். பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகள். வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். கல்வெட்டுக்கள் தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். கல்வெட்டுக்கள் தொல்பொருள் ஆதாரங்கள் ஆகும். அசோக சக்கரத்தில் 24 ஆரக்கால்கள் உள்ளன. அசோக சக்கரத்தில் 24 ஆரக்கால்கள் உள்ளன. பழைய கற்காலத்தைச் சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகிலுள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளது. சரி. பழைய கற்காலத்தை சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அதிரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளது. சரி. பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. சரி. பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சரி. அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியிருந்தது. சரி. அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியிருந்தது. சரி. பொறுத்துக. பாறை ஓவியங்கள் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகின்றன. பாறை ஓவியங்கள் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகின்றன. எழுதப்பட்ட பதிவுகள் செப்பேடுகள். எழுதப்பட்ட பதிவுகள் செப்பேடுகள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். மத சார்புள்ள இலக்கியம் தேவாரம்.